சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு கொத்து கொத்தாக சலுகை, 70% மானியம், தமிழக அரசு அசத்தல் அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழக அரசு விவசாயிகளுக்கு களை எடுக்கும் இயந்திரங்கள் வாங்க மானியம் வழங்குகிறது. 2 முதல் 7.5 குதிரை திறன் கொண்ட இயந்திரங்களுக்கு 70% வரை மானியம் வழங்கப்படுகிறது. விவசாயம் ஒரு நாட்டின் முன்னேற்றத்தில் முதுகெலும்பாக விளங்குகிறது. இது பொருளாதாரம், உணவு பாதுகாப்பு, வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் முக்கிய பங்கு வகிக்கிறது. வேளாண்மை உழவர் நலத்துறை வேளாண்மை பொறியியல் துறை சார்பில் விவசாயிகளுக்கு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் விவசாயம் செழிக்கும் வகையில் பல்வேறு இயந்திரங்கள் வாங்க மானியத்தை அரசு அள்ளி கொடுத்து வருகிறது. இந்த நிலையில் களை எடுப்பதற்கு விவசாயிகளுக்கு கவலை எதற்கு, அரசு மானிய உதவி இருக்கு என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மேலும் வேளாண் இயந்திரமயமாக்குதலுக்கான துணை இயக்க திட்டத்தின் கீழ் விசை களை எடுப்பான்கள் வாங்க மானியம் வழங்கப்படுவதாக தமிழக அரசின் வேளாண் உழவர் நலத்துறை தெரிவித்துள்ளது. அதன்படி 2 குதிரை திறன் முதல் 5 குதிரை திறனுக்கு கீழ் உள்ள இன்ஜினால் இயங்கக்கூடிய இயந்திரம் வாங்க ஆதிதிராவிடர் பழங்குடியினர் பிரிவில் உள்ள சிறு குறு விவசாயிகளுக்கு 70% அல்லது அதிகபட்சமாக ரூபாய் 56,000 வரை மானியம் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆதிதிராவிடர் பழங்குடியினர் அல்லாத இதர பிரிவில் உள்ள சிறு குறு விவசாயிகளுக்கு 60% அல்லது அதிகபட்சமாக 48,000 வரை மானியம் வழங்கப்படுகிறது. சிறு குறு பிரிவில் அல்லாத ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மற்றும் பெண் விவசாயிகளுக்கு 50% அல்லது அதிகபட்சமாக 40,000 மானியம் வழங்கப்படுகிறது. இதர விவசாயிகளுக்கு 40% அல்லது அதிகபட்சமாக ரூபாய் 32,000 வரை மானியத்தை அரசு வழங்குகிறது. அடுத்ததாக 5 குதிரை திறன் முதல் 7.5 குதிரை திறனுக்கு கீழ் உள்ள இன்ஜினால் இயங்கக்கூடிய இயந்திரம் வாங்க ஆதிதிராவிடர் பழங்குடியினர் பிரிவில் உள்ள சிறு குறு விவசாயிகளுக்கு 70% அல்லது அதிகபட்சமாக ரூபாய் 1,05,000 வரை மானியம் வழங்கப்படுகிறது. மேலும் ஆதிதிராவிடர் பழங்குடியினர் அல்லாத இதர பிரிவில் உள்ள சிறு குறு விவசாயிகளுக்கு 60% அல்லது அதிகபட்சமாக ரூபாய் 90,000 வரை மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. சிறு குறு பிரிவில் அல்லாத ஆதிதிராவிடர் அல்லது பழங்குடியினர் மற்றும் பெண் விவசாயிகளுக்கு 50% அல்லது அதிகபட்சமாக 75,000 வரை மானியம் வழங்கப்படுகிறது. இதர விவசாயிகளுக்கு 40% அல்லது அதிகபட்சமாக ரூபாய் 60,000 வரை மானியம் வழங்கப்படுகிறது. 7.5 மற்றும் அதற்கும் மேல் குதிரை திறன் உள்ள இன்ஜினால் இயங்கக்கூடிய இயந்திரம் வாங்க ஆதிதிராவிடர் பழங்குடியினர் பிரிவில் உள்ள சிறு குறு விவசாயிகளுக்கு 70% அல்லது அதிகபட்சமாக ரூபாய் 1,19,000 வரை மானியம் வழங்கப்படுகிறது. ஆதிதிராவிடர் பழங்குடியினர் அல்லாத இதர பிரிவில் உள்ள சிறு குறு விவசாயிகளுக்கு 60% அல்லது அதிகபட்சமாக ரூபாய் 1,02,000 வரை மானியம் கொடுக்கப்படுகிறது. மேலும் சிறு குறு பிரிவில் அல்லாத ஆதிதிராவிடர் அல்லது பழங்குடியினர் மற்றும் பெண் விவசாயிகளுக்கு 50% அல்லது அதிகபட்சமாக 85,000 மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. இதர விவசாயிகளுக்கு 40% அல்லது அதிகபட்சமாக ரூபாய் 68,000 வரை மானியமானது தமிழக அரசின் உழவர் நலத்துறை சார்பாக வழங்கப்பட்டு வருகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவேறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடனிருங்கள். நன்றி, வணக்கம்.